Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான டிராகன் சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஹோட்டலில் மட்டுமே இத்தனை நாளாக நம்ம சாப்பிட்டுட்டு இருந்த இந்த டிராகன் சிக்கனை ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 300 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்துக்கோங்க. டார்க் சோயா சாஸ் எடுத்திருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு இது மட்டும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு முட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா முட்டை சேர்த்துனதுக்கப்புறம் இந்த அளவு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷமாவது இது ரெஸ்ட்டில் இருக்கணும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம சாஸில் போட போகிறோம், அதனால ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிருந்தால் போதும். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம முட்டை சேர்த்து செஞ்சதுனால இந்த மாதிரி பொங்குன மாதிரி வரும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த அளவு ஃப்ரை ஆனால் போதும். இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண ஆயிலே எடுத்திருக்கேன், 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 10 முந்திரி பருப்பை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கண்ணாடி பதம் வந்தால் போதும், கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு நல்லா வதக்கியாச்சு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கோங்க. அதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கொடமிளகா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இது உங்களுக்கு க்ரீன் இருந்துச்சுன்னா க்ரீன் சேர்த்திக்கலாம், இல்லை எந்த கலர் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கோ அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த அளவு நல்லா வதங்கிடட்டும். இப்போ இது கூடவே சாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கோங்க. இதுதான் ஒரு சாஸாக நமக்கு கிடைக்கும். இது சேர்த்திட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் சேர்த்திக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தலாம். இது கொதிக்கும்போது ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் கிடைச்சிரும். இது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். சிக்கன் கூட இந்த சாஸ் எல்லாமே பிளெண்ட் ஆகி வரணும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான டிராகன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷு சாப்பிட்றதுக்கு நீங்கள் ஹோட்டலுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. இனிமேல் நீங்கள் வீட்லேயே இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த டிஷ் சப்பாத்தி, நான், பூரி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.